நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு என்னடா இது ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டாக இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் தீபாவை காப்பாற்றுனாங்க இல்லையா, அந்த அக்காட்ட வந்துட்டு கார்த்தி பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த பொண்ணை தான் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் சார் இதே பொண்ணு தான் அப்படின்ற மாதிரி சொல்ல கார்த்தி வந்துட்டு சந்தோஷப்படுறாங்க. அப்போது இப்போ தீபா நல்லா இருக்கல்ல, அவங்களுக்கு ஒன்றும் இல்லைல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க, சார் இப்போயும் அவங்க கொஞ்சம் ஆபத்தான கண்டிஷனில் தான் இருக்காங்க, இங்கே வச்சு வீட்டில் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியல தான் டாக்டர் வந்துட்டு சிட்டி ஹாஸ்பிட்டலில் போய் சேர்க்க சொன்னாங்க, அதனால தான் சார் நாங்கள் சேர்த்து விட்டுட்டு இப்போ தான் சார் வாரேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ரொம்ப நன்றிம்மா, நீங்கள் வந்துட்டு யாருனே தெரியாத ஒரு பொண்ணை காப்பாற்றி வீட்டில் ரெண்டு நாள் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நன்றியெல்லாம் எதுக்கு சார், கண்ணு முன்னாடியே ஒரு பொண்ணோட உயிர் போகிறத பார்க்க சொல்கிறீங்களா சார், நன்றியெல்லாம் தேவையில்ல சார் அப்படின்ற மாதிரி சொல்ல, வேமா கார்த்தி வந்துட்டு அமௌண்ட் எடுத்து கொடுக்குறாங்க, இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சார் அதெல்லாம் வேணாம், நான் பணத்துக்காக இதெல்லாம் பண்ணவே இல்லை சார் அப்படின்ற மாதிரி சொல்ல, பரவாயில்ல இருக்கட்டுங்க வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அமௌண்ட்டை வந்துட்டு கொடுக்க அந்த பொண்ணு வாங்கிக்கிறாங்க. பார்த்த அந்த ஹஸ்பண்ட் இருக்கால, குடிகார ஹஸ்பண்ட், அவனுக்கு பயங்கர சந்தோஷமாயிடுது. இங்கிட்டு வந்துட்டு கார்த்தியும் சரவணனும் வேமா அங்கேருந்து கிளம்புறாங்க, அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு தான். இங்கிட்டு வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் காமிச்சிட்டு இருக்காங்க. திடீர்னு வந்துட்டு ஐஸ்வர்யாவுக்கு சொந்தக்கார ஒருத்தி வந்துட்டு அந்த பக்கம் போவா போல், டக்குன்னு வந்துட்டு தீபா உள்ளே இருக்கிறத பார்த்துடுறாங்க. இது ஐஸ்வர்யாவோட ஓரவத்தியாச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கால் பண்ணி சொல்லுவோம் அப்படின்னு ஐஸ்வர்யாவுக்கு வந்துட்டு கால் பண்ணுறாங்க. அந்தத்துக்கு ஐஸ்வர்யா வந்துட்டு சொல்லுடி ரேவதி எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் இருக்கட்டும், உன்னோட ஓரவத்தி இருக்கல்ல தீபா, அவளுக்கு எதுவும் உடம்பு சரியில்லையா, இங்கே ஐசியூவில் மயக்கத்தில் இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐஸ்வர்யாவுக்கு வந்துட்டு அப்படியே மயக்கமே வந்துடுது. என்னடி சொல்கிற, மா அங்கே தான் ஹாஸ்பிட்டலில் மயக்கத்தில் இருக்காளா, நல்லா பாத்தியா அப்படின்ற மாதிரி சொல்ல, நல்லா பார்த்தா இது தீபா தான் அப்படின்ற மாதிரி சொன்னதும் அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சு போயிருக்காங்க. ஏன்னா மாடிப்படியில் அப்போ கீதா வந்துட்டு நடந்து போய்கிட்டு இருக்க, அங்கே இருக்கிற தீபானா அப்போ இங்கே யாரு, என்ன இது டபுள் ஆக்டிங்கா அப்படின்ற மாதிரி ஒரே குழப்பத்தில் சரி எந்த ஹாஸ்பிட்டல் சொல்ல வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு கிளம்புற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் அதே ஹாஸ்பிட்டலில் காலையில் வந்துட்டு அந்த வில்லன் ஒருத்தங்கிட்ட ஃபோட்டோ கொடுத்து இவளை வந்துட்டு எங்கனாலும் தேடி கண்டுபிடிக்க சொல்லு அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருப்பாங்க இல்லையா, அவன் வந்துட்டு தீபாவை பார்த்துடுறாங்க. இந்த ஃபோட்டோவில் இருக்கிற பொண்ணு மாதிரியே இருக்கே, ஆ அந்த பொண்ணே தான் அப்படின்னு சொல்லிட்டு வேமா அந்த வில்லன் கூட இருக்கிற ரவுடிக்கு வந்துட்டு கால் பண்ணுறான். டேய் என்கிட்ட காலையில் ஒரு பொண்ணு ஃபோட்டோ கொடுத்து கண்டுபிடிக்க சொன்னீங்கல்ல, அந்த கொலகாரி இங்கே ஜிஹெச்சில் தாண்டா அட்மிட் ஆகிருக்கா, ஐசியூவில் மயக்கத்தில் இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நான் அட்ரஸ் சொல்கிறேன் அந்த இடத்துக்கு வந்துருங்க, நம்ம சார்கிட்டே சொல்லிடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சுறேன். இந்த வில்லனுக்கிட்ட வந்துட்டு இவன் போய் சொல்கிறான், அந்த கொலகாரி கிடச்சிட்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் விட்டுறக்கூடாதுண்ணா, என் தம்பி எப்படி அவள் துடிக்கிட்டு துடிக்க கொன்னாலோ அது மாதிரி அவளை நான் வந்துட்டு தீர்த்து கட்டணும், உடனே எடுங்கடா வண்டி ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் கார்த்தி வண்டி ஓட்டிகிட்டு இருக்காங்க. சரண் வந்துட்டு, கார்த்தி இப்போ தான் வந்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, ஆனால் நான் வந்துட்டு தீபா விஷயத்தில் தப்பாக ப்ரிடிக்ட் பண்ணிட்டேன், நீங்கள் நினச்சாதான் கடைசியில் நடந்திருக்கு, என்ன கார்த்தி ரொம்ப சந்தோஷம் போல அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார் அப்படின்றாங்க. அதான் சந்தோஷம் அவங்க முகத்திலேயே தெரியுதே அப்படின்ற மாதிரி சொல்ல, சரவணனுக்கு மட்டும் தெரிஞ்சிருக்குவால, பூத கண்ணாடி வச்சு பார்த்த மாதிரி பார்த்துருக்காரு. அப்படி எதுவும் எங்களுக்கு தெரியல அப்படின்ற மாதிரி நம்ம முழிச்சுக்கிட்டு இருக்க. அடுத்து வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த வில்லன் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போயிடான். ஹாஸ்பிட்டல் போய் தீபாவை பார்க்குறான். ஏய் உன்னை இந்த இடத்துல கொன்றுப்பேன், ஆனால் வேணான் இருக்கு, வெளியில் போய் உன்னை தீர்த்து கட்டுறனா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்கான். அந்த இடத்துக்கு டாக்டர் வந்துடுறாங்க. நீங்கள் யார், எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, டாக்டர் இது என்னோட ரிலேட்டிவ் பொண்ணு, நாங்கள் இந்த பொண்ணை வலை வீசி தேடிக்கிட்டு இருக்கோம், இந்த பொண்ணு எப்படி டாக்டர் இங்கே வந்து அட்மிட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, ரெண்டு நாளைக்கு முன்னாடி மலையிலேருந்து கீழே விழுந்துட்டாங்கன்னு ஒரு பொண்ணு தான் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து ரொம்ப சீரியஸாக தான் இருக்காங்க, நீங்கள் உங்கள் பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கிறீங்களா, பார்த்துக்கிறதுக்கு ஆளுக்குள்ளே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, டாக்டர் நான் ஒன்று சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க டாக்டர், நான் வந்துட்டு எங்கள் ஊர் கொண்டு போய் பார்த்துக்கிறேன், ஏன்னா எங்கள் ஊரில் வந்துட்டு தெரிஞ்சவங்க எனக்கு யாருமே கிடையாது, நானும் கூடயே இருந்து பார்த்துக்க முடியாது, எங்கள் ஊரில் போனேன்னா நான் ஏதாவது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்து பார்த்துக்கிறேன் டாக்டர், ப்ளீஸ் டாக்டர் எப்படியாவது அதுக்கு மட்டும் ஏற்பாடு பண்ணுங்க டாக்டர் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆ சரி சரி நான் வந்துட்டு அதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு நர்ஸை கூப்பிட்டு சக்தி வர சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சக்தி நர்ஸ் வந்துட்டு வர்றாங்க. இவங்க தான் இந்த பொண்ணோட ரிலேட்டிவாக, இவங்க வந்துட்டு வேறு ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்க்க போகிறாங்க, அவங்க ஊரில் போய் நீங்கள் டிஸ்சார்ஜுக்கு ரெடி பண்ணிருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சக்தி வந்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப வில்லன் வந்துட்டு பயங்கர சந்தோஷத்தில் இருக்கான். சக்தி வந்துட்டு ஏதோ ஒரு சந்தேகம் கேட்கறதுக்காக வில்லனை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அப்போ வில்லன் வந்துட்டு ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. ஏய் அந்த கீதா கிடச்சிட்டா, அவளை அவங்க வந்ததும் போட்டு தள்ளிடணும், விட்டுறவே கூடாது, என் தம்பியை கொன்னால அப்படி இப்படின்னு வந்துட்டு பேசிகிட்டு இருக்கா. ஐயோ இவங்க பேர் தீபா இல்லை, இவன் என்ன கீதான்னு பேசிகிட்டு இருக்கான், போச்சு போச்சு, அப்போ தீபா மேடம் உயிர் இருக்க ஏதோ வந்துட்டு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு உள்ளே வராங்க. ஏய் வந்தவன் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இப்போ என்னடி பண்ண போற அப்படின்ற மாதிரி கேட்க, எப்படியாவது தீபா மேடம் உயிரை வந்துட்டு காப்பாற்றி ஆகணும், அவங்க ரொம்ப பாவம், எனக்கு என்னமோ இந்த ரவுடி கும்பலுக்கும் அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி தான் இருக்குது, தப்பான ஆளை தான் அவங்க கடத்த பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன், இப்போ வந்துட்டு டாக்டர் கிட்ட சொல்லாமா அப்படின்ற மாதிரி கேட்க, டாக்டர்கிட்ட எல்லாம் சொல்ல வேணாம், இப்போ சொன்னாலும் அவங்க புரிஞ்சுக்கிற நிலமையில இருக்க மாட்டாங்க, நம்மளே ஏதாவது ஏற்பாடு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சைடில் பார்த்தா ஒரு தாத்தா மாதிரி ஒருத்தர் இருக்காரு, அதாவது அங்கிள் மாதிரி. அவரை கூப்பிட்டு, அண்ணே நீங்கள் எனக்கு தெரிஞ்சவனால தான் இந்த உதவியை கேட்க, எனக்காக இந்த ஒரு உதவி மட்டும் பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பெரிய பிளான் போடுறாங்க. சரிம்மா நீ எனக்கு தெரிஞ்ச பொண்ணு, உனக்காக இதை பண்ணுறமா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒத்துக்கிறாரு. அடுத்து வந்துட்டு அந்த வில்லன் அங்கே வரான். ஏமா எவ்வளோ நேரம் தான் டிஸ்சார்ஜ் பண்ணுங்கம்மா, நான் வேகமா கிளம்பணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, சார் ஒரு நிமிஷம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சீனில் வந்துட்டு தீபாவை அந்த வில்லன் கூட அமுச்சு விடுற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. என்ன இது முகம் மூடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை நாங்கள் ஃபேஸில் வந்துட்டு க்ரீம்லாம் அப்ளை பண்ணியிருக்கோம், அதனால நீங்கள் இப்போதைக்கு ஓப்பன் பண்ண வேணாம், நீங்கள் வீட்டில் போய் ஓப்பன் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உள்ளே ஏற்றி அமுச்சு விடுறாங்க. அந்த ரவுடி வந்துட்டு போகும்போது இவளை அங்கே போய் தீத்து கட்டி ஆகணும், டேய் உள்ள ஆம்புலன்ஸில் போய் ஒருத்தன் உட்கார்றா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ இவங்க பேசுகிற பேச பார்த்தா நம்ம கொத்துக்கறி போட்டுருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அங்கிள் வந்துட்டு மைண்ட் வாய்ஸில் நினைக்கிறாரு. என்னடா பார்த்தா தீபாவுக்கு பதில் அந்த அங்கிள் தான் அந்த ஸ்ட்ரக்சரில் வந்துட்டு படுத்திருக்காரு. அதே சமயத்தில் இந்த பக்கம் நர்ஸு கேட்குறாங்க, இப்போ தீபாவை என்னடி பண்ண போற அப்படின்ற மாதிரி கேட்க, நீ வேகமாக ஓடி போய் ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு வா, தீபா வந்துட்டு யாருக்கு தெரியாமல் என் வீட்டுக்கு கூட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சக்தி அவங்க ஒரு ஆட்டோ கொண்டு வந்து தீபா வந்துட்டு அங்கேருந்து வீட்டுக்கு கூட்டு போயிடுறாங்க. வீட்டில் போய் வந்துட்டு ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு இருக்க மாதிரி வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. இனிமேல் உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் வராது, கூடி சீக்கிரம் உங்கள் குடும்பத்தை கண்டுபிடிச்சி அவங்க கூட நான் உங்களை சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு தீபாவை பார்த்து பேசுகிறாங்க. அடுத்து ஐஸ்வர்யா வந்துட்டு ஹாஸ்பிட்டல் வர்றாங்க. வந்ததுமே எங்கடி தீபா அப்படின்னு மாதிரி சொல்ல, இந்த ரூமில் தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த இடத்துல வந்துட்டு தீபா இல்லை. அதை பார்த்தது ரெண்டு பேருமே ஷாக் ஆகுறாங்க. நல்லா பார்த்தியா அப்படின்னு மாதிரி சொல்ல, நல்லா தீபாவை தான் பார்த்தேன், இப்போ இல்லைன்னா அவன் என்ன ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு கார்த்தி வர்றாங்க. கார்த்தி பார்த்தா தான் ஐஸ்வர்யா ஷாக் ஆகுறாங்க. போச்சு போச்சு, தீபா உசுரோட மாதிரி இருக்கிறது கார்த்திக்கு வந்துட்டு தெரிஞ்சிருக்குமோ, ஒரு வேளை தீபா பார்க்கறதுக்கு தான் கார்த்தி வர்றாரோ அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியாய் பார்த்துட்டு இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.